அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. துன்பத்தை தந்து கீழ்மையில் தள்ளும் தீய எண்ணங்களை நினைக்க கூடாது. அதுபோல துன்ப காலத்தில் மீளா துயரத்தில் தள்ளும் நட்பை கொள்ள வேண்டாம். மனமும் நண்பனும் சமமாக இருத்தல் சிறப்பு என்ற ஆறுமுக பெருமானே. மனம் உடைந்தால் மனிதனுக்கு உயர்வில்லை. மனம் உடையாமல் இருக்க ஊக்கம் அவசியம். அதுபோல ஊக்கத்தை தருகின்ற நட்பும் தேவை. அத்தகைய நட்பு அறத்தை உணர்கின்ற ஊக்கமாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள் தீய நட்பினை சேர்க்கும். எண்ணங்கள் தூய்மையாக இருப்பின் தூய நட்புகள் தேடி வரும். ஊக்கம் என்பது நமது செயல்களை ஆற்றலோடு வெளிப்படுத்தும் நிலையாகும். அதனால் ஊக்கத்தையும் நட்பையும் தொடர்புபடுத்துகின்றார் திருவள்ளுவ பெருமான். ஊக்கம் முன்னேற்றத்தை தரும், நம் வாழ்வை ஒழுங்குபடுத்தும், அர்த்தமுள்ளதாக மாற்றும். மனம் உடைந்தவனுக்கு ஊக்கத்தை தந்து உற்சாகத்தோடு செயல்பட வைப்பார்கள் ஞானிகள். இத்தகைய ஊக்கத்தை இழந்துவிடக்கூடாது. பேரறிவு பெற்றிருக்கும் மகான்களின் அறிவு மென்மையானது, உடலும் மென்மையுடையது. எந்த அளவு இறைவனை நோக்கி தவம் இயற்றுகின்றாரோ அந்த அளவிற்கு மகான்களினுடைய உடல் உறுப்புகள் மென்மையடையும். மகான்களின் தூல உடம்பை தொட்டு பார்த்து உணரும் பாக்கியம் பெற்றவர்களுக்கு இந்த உண்மை விளங்கும். மேலும் எந்த அளவு உடல் மென்மையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அது வலிமை உள்ளதாகவும் இருக்கும். உலகில் உள்ள ஜீவன்களை கரையேற்றுவதற்காக அவதாரம் எடுத்து வந்துள்ள மகான்களின் உடல் மிகவும் பஞ்சு போல மென்மையாக இருப்பதில் அதிசயமில்லையே. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.